ஒரு இரண்டு இரங்கல் தீர்மானம் முதலிலேயே கூற வேண்டியிருந்தது, ஒன்று தள்ளி போய்விட்டது. நம்முடைய இலக்கிய பேரவையினுடைய புரவலர், அறிவு அன்பு அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திருமிகு குரு ஜெயச்சந்திரன் அவர்களுடைய மாமியார் அவர்கள் கடந்த வாரம் சற்று உடல்நல குறைவு காரணமாக இயற்கை எய்துவிட்டார்கள். அன்னார் அவர்களுடைய மறைவு உண்மையிலேயே அவருக்கு ஒரு பெரிய இழப்பு தான். ஏனென்றால் அவருடைய வீட்டில்தான் அவருடைய குழந்தைகளை, அதாவது அந்த அம்மாவுடைய பேத்திகளை கவனித்துக் கொண்டு சிறப்பாக அவருக்கும் அவருடைய மனைவியாருக்கும் ஒரு துணையாக இருந்து கொண்டு வந்த ஒரு தாயார் அவர்கள் இயற்கை எய்து விட்டார்கள். அவருக்காக அன்னார் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக நமது இலக்கிய பேரவை ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றது. அதே போல் இங்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சக்தி கணேஷ் என்று சொன்னேன், நிறைய வீடியோ எடுப்பார், ஃபோட்டோலாம் எடுத்து அந்த முகநூல் மற்றும் பல இதிலெல்லாம் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புமின்றி அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தகப்பனார் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக மாரடைப்பு காரணமாக திடீரென இயற்கை எய்து விட்டார்.
செல்வியம்மா வரலையா? செல்வியம்மா வரலையா? செல்வியம்மா, செல்வியம்மா வரலையா?
அவர் யார் என்று சொல்ல வேண்டுமானால் நம்முடைய இலக்கிய பேரவையினுடைய புரவலர் கம்பரன்பர் திரு வே ராசு ஐயா அவர்களுடைய மருமகனார் அவர் காலமாகிவிட்டார்.
அவன் வரவனை கூட்டிட்டு வந்தா போய் கூட்டிட்டு வந்தா
எனவே அவரை பிரிந்து வாடக்கூடிய சக்தி கணேஷ் மற்றும் அவருடைய அம்மா ஆகியோருக்கும் நம்முடைய இலக்கிய பேரவை ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.
இல்லை மவ நடந்து போவேன். பாரு.
அன்னார் அவர்களுடைய ஆன்மா அமைதியடையும் பொருட்டு அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.